பிறந்த நாளினை சிறப்பாக கொண்டாடி மகிழ இங்கு பல வண்ண மொட்டுகளாய் இவ்விடத்தில் முளைத்தெழுந்த அனைத்து மொட்டுகளுக்கும் கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்களை அன்போடும் மகிழ்ச்சியோடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவின் இனிய பிறந்த நாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடி மகிழ ஒரே குடும்பமாக யாவரையும் ஒருங்கிணைத்து அழைத்து வந்த எம் இறைவனுக்கு முதற்கண் வணக்கத்தையும் அவரின் பிரசன்னத்தை இவ்விடத்தில் நிரப்பியருள இறைவனை அன்போடு வரவேற்கின்றேன். இவ்விழாவின் மேடையினை சிறப்பாக்கிட தலைமை தாங்கியிருக்கும் எம் பங்கின் தலைவர் அருட்தந்தை அவர்களை அன்போடும் பாசத்தோடும் வருக வருகவென்று வரவேற்கின்றோம். நம் குழந்தைகளின் திறமைகளை கண்டு மகிழ வருகை தந்திருக்கும் எம் அன்பிற்கும் பாசத்திற்கும் சொந்தமாக திகழும் அருட்சகோதரிகள் யாவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். எமது ஊரின் செயல்களை சிறப்பாக வழிநடத்தி வரும் நமது ஊர்நல கமிட்டியினர் யாவரையும் இந்நிகழ்ச்சியினை கண்டு களிக்க பணிவோடும் அன்போடும் வருக வருக என வரவேற்கின்றேன். கிறிஸ்து பிறப்பின் இனிய நாளை மகிழ்வின் களிப்போசையோடு செவிகளுக்கும் கண்களுக்கும் விருந்தளிக்க வரவிருக்கும் எம் மழலை செல்வங்கள் அனைவருக்கும் முதற்கண் வாழ்த்துக்களையும் உற்சாகத்தையும் பலத்த ஓசையோடு தெரிவித்து வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். இங்கு கூடி வந்திருக்கும் அனைத்து தேனீ கூட்டங்களையும் வருக வருக என வரவேற்று இயேசுவின் அன்பில் புதிதாய் பிறந்து அவரின் அன்பை பிறரோடு பல உதவிகள் மூலம் பகிர்ந்து கொள்வோம். அவரது அன்பை ருசிப்போம். இந்த இனிய நாளை கண்களுக்கும் செவிகளுக்கும் நல்விருந்தாக்குவோம். அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.